வணக்கம். பழந்தமிழகத்தோட வரலாறுன்னு சொன்னாலே அது வெறும் நம்ம ஊர்ல நடந்த விஷயங்கள் மட்டும் இல்லைங்க, அது உலகத்தோட பின்னி பிணைஞ்ச ஒரு பெரிய கதை. இந்த கதையில பொருளாதாரம், பண்பாடு, மொழின்னு எல்லாமே ஒன்னோட ஒண்ணு கலந்திருக்கு. வாங்க, அந்த கடல் கடந்த தொடர்புகளோட ஆழமான தடயங்களை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
குளோபலைசேஷன், அதாவது உலகமயமாக்கல். இந்த வார்த்தையை கேட்ட உடனே நம்ம மனசுக்கு என்ன வரும்? Latest technology, internet, flight travel, இதெல்லாம் தானே? ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க, இந்த உலகளாவிய தொடர்புங்கிறது உண்மையிலேயே இப்ப புதுசா வந்த விஷயம் தானா? வாங்க, இந்த கேள்வியோட நம்ம பயணத்தை தொடங்குவோம்.
உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா நிஜம் இதுதான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே உலகத்துல நடந்த முதல் குளோபலைசேஷன்ல நம்ம தமிழக கடற்கரை ஒரு மிக முக்கியமான சென்டரா இருந்திருக்கு. பழந்தமிழர்கள் இந்த உலகளாவிய நெட்வொர்க்ல சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கல, அவங்க தான் அதுல முக்கியமான ஆளுங்க.
சரி, இவ்ளோ தூரம் கடல்ல பயணம் பண்றதுக்கு எது அவங்கள தூண்டுச்சு? இது ஏதோ எதேச்சியா நடந்ததா, இல்ல நம்ம தமிழர்களோட வாழ்க்கையோடையே கலந்த ஒரு கொள்கையா? அதுக்கான விடைய இப்போ பார்க்கலாம்.
திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, ஔவையாரோட இந்த வரிய நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம். இது வெறும் ஒரு பழமொழி இல்லைங்க, இது ஒரு லைஃப் பாலிசி மாதிரி. பொங்கி வர அலைகளையெல்லாம் தாண்டி கடலுக்கு அந்த பக்கம் போய் கூட செல்வம் சேர்க்கணுங்கிறது பழந்தமிழ் சமூகத்தோட ஒரு அடிப்படை கொள்கையா இருந்திருக்கு. இந்த ஒரு வரியே போதும் அவங்களோட மனநிலைய புரிஞ்சுக்க.
சரி, அப்படி செல்வம் தேடி அவங்க எங்கெல்லாம் போனாங்க? முதல்ல மேற்கு நாடுகள் கூட அவங்களுக்கு இருந்த அந்த ரொம்பவே ஃபேமஸான ட்ரேட் பத்தி பாப்போம். சங்க இலக்கியங்கள்ல இதுக்கான ஆதாரங்கள் கொட்டி கிடக்கு.
சங்க இலக்கியத்தை படிச்சீங்கன்னா யவனர் யவனர்னு ஒரு வார்த்தை அடிக்கடி வரும். யாருப்பா இந்த யவனர்? இவங்க வேற யாரும் இல்ல, கிரீஸ், ரோம் மாதிரி மேற்கு நாடுகள்ல இருந்து நம்ம ஊருக்கு கடல் வழியா வியாபாரம் பண்ண வந்தவங்க தான். அயோனிஸ்ங்கிற கிரேக்க வார்த்தையிலிருந்து தான் யவனர்னு வந்திருக்கலாம்னு சொல்றாங்க.
அகநானூறுல ஒரு சூப்பரான வரி இருக்கு. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும். அதாவது அவங்க கப்பல்ல தங்கத்தோட வராங்க, அதுக்கு பதிலா இங்க இருந்து கரிய, அதாவது நம்ம மிளகு எடுத்துட்டு போறாங்க. பாருங்க, ஒரே வரியில ஒரு முழு பிசினஸ் மாடலையே சொல்லிட்டாங்க. இந்த வியாபாரம் எவ்ளோ லாபகரமா இருந்திருக்குன்னு இதுவே சொல்லுது.
சரி, அப்போ என்னென்ன பொருட்கள் கைமாறுச்சுன்னு இன்னும் கொஞ்சம் தெளிவா பார்க்கலாமா? நம்ம ஊர்ல இருந்து மிளகு, முத்து, ஏல மாதிரியான மசாலா பொருட்கள் போச்சு. பதிலுக்கு அவங்க கிட்ட இருந்து தங்கம், சூப்பரான குதிரைங்க, அப்புறம் அவங்களோட ஃபேமஸ் ஒயின்லாம் இங்க இறக்குமதியாச்சு. இது வெறும் வியாபாரம் இல்ல, ரெண்டு பெரிய கலாச்சாரங்களுக்கு நடுவுல நடந்த ஒரு பரிமாற்றம்.
இலக்கியத்துல சொல்றதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. புதுச்சேரி பக்கத்துல இருக்கிற அரிக்கமேடுல நடந்த அகழாய்வுல பூமிக்கு அடியில இருந்து ஒரு புதையலே கிடைச்ச மாதிரி தான். அங்க ரோமானிய முத்திரை போட்ட பானை ஓடுகள், அவங்க நாட்டு காசுகள்னு நிறைய கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, தாலமி, பிளினி மாதிரி வெளிநாட்டு அறிஞர்கள் கூட அவங்க புத்தகத்துல போடுகே ஆன ஒரு துறைமுகத்தை பத்தி சொல்லிருக்காங்க. அது நம்ம அரிக்கமேடாதான் இருக்கணும்னு ஆய்வாளர்கள் நம்புறாங்க.
சரி, இவ்ளோ நேரம் நாம வெஸ்ட் பத்தி பார்த்தோம். ஆனா நம்ம ஆளுங்களோட பார்வை அதோட முடியல. அவங்க கப்பல்கள் கிழக்கு பக்கமும் போயிருக்கு. வாங்க, அந்த பக்கமும் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம்.
நம்ம ஆளுங்க சும்மா இல்ல, இன்னைக்கு இருக்கிற இந்தோனேஷியா, ஜாவா தீவுகள் வரைக்கும் போய் வியாபாரம் செஞ்சிருக்காங்க. அங்கிருந்து ஸ்பைசஸ், பவளம், சில்க்னு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதே சமயம் முசிறி மாதிரியான நம்ம துறைமுகங்கள்ல அரேபிய வியாபாரிங்க, சீன வியாபாரிங்க எல்லாரும் தங்கி வியாபாரம் செஞ்சதுக்கும் ஆதாரம் இருக்கு. சொல்லப்போனா மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சேர நாட்டுல இருந்து இஸ்ரேல் மன்னர் சாலமனுக்கு யானை தந்தம்லாம் போயிருக்குன்னு குறிப்புகள் இருக்கு. யோசிச்சு பாருங்க, நம்ம தமிழகமும் இன்டர்நேஷனல் ட்ரேடிங் ஹப்பா இருந்திருக்கு.
பொருட்கள் மட்டும்தான் கைமாறுச்சா? இல்லவே இல்ல. பொருட்களோட சேர்ந்து வார்த்தைகள், அறிவு, கலாச்சாரம்னு எல்லாமே பரிமாறிக்கிட்டாங்க. அதோட தாக்கம் இன்னைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. இப்போ நீங்க பாக்குற இந்த வார்த்தைகள் மத்திரை, சுருங்கை, கலம், சன்னல், இதெல்லாம் நம்ம தமிழ் வார்த்தைகள் மாதிரி தானே இருக்கு. ஆனா இதோட மூலம் கிரீக்க மொழியில இருக்கு. யவனர்களோட நேரடியா பழகுனதால அவங்க வார்த்தைகளும் நம்ம மொழிக்குள்ள வந்திருக்கு. இதுதான் அந்த நேரடி தொடர்புக்கு ஒரு நேரடி சாட்சி.
நாம மட்டும் அவங்க கிட்ட இருந்து வாங்கல, நம்ம தாக்கமும் அங்க இருந்துச்சு. உதாரணத்துக்கு ஹீப்ரு மொழியில வெற்றில, ஏலம், கறி, இஞ்சிக்கெல்லாம் சொல்ற வார்த்தைகள் நம்ம தமிழ்ல இருந்து போனதுதான் சொல்றாங்க. பாத்தீங்களா, நம்ம பொருட்களோட நம்ம வார்த்தைகளும் எக்ஸ்போர்ட் ஆயிருக்கு. இந்த கனெக்ஷன் எவ்ளோ டீப்பா இருந்துச்சுங்கிறதுக்கு இது ஒரு செம உதாரணம். மருத்துவத்தோட தந்தைன்னு சொல்ற ஹிப்போக்ரேட்டஸ் இருக்காரு இல்லையா, அவரு நம்ம ஊர் கேழ்வரக சும்மா ஒரு சாப்பாட்டு பொருளா பாக்கல, அத ஒரு இந்திய மருந்து அப்படின்னே அவரோட குறிப்புகள்ல எழுதியிருக்கார். பாருங்க, நம்ம விவசாய பொருட்களோட மதிப்ப அவங்க அப்பவே புரிஞ்சுக்கிட்டாங்க.
காலம் இப்படியே போகல. பதினாறாம் நூற்றாண்டிலிருந்து இந்த வெளிநாட்டு தொடர்புகளோட தன்மையே மொத்தமா மாறிடுச்சு. வியாபாரம் பண்ண வந்த யூரோப்பியர்கள் கதையில ஒரு புது, அதே சமயம் ரொம்ப சிக்கலான ஒரு சாப்டர் ஆரம்பிச்சு வச்சாங்க.
இந்த டைம்லைனா பாருங்க. இந்த பவர் ஷிஃப்ட் உங்களுக்கு நல்லா புரியும். பதினாறாம் நூற்றாண்டுல போர்ச்சுகீசியர்கள் வராங்க. அவங்கள தொடர்ந்து பதினேழாம் நூற்றாண்டுல டச்சுக்காரங்க வராங்க. இந்த நேரத்துல தான் வியாபாரத்தோட ஒரு இருண்ட பக்கம், அதாவது அடிமை வியாபாரம் ரொம்ப தீவிரமாகுது.
முன்னாடி யவனர்கள் கூட இருந்த வியாபாரம் ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி இருந்துச்சு. பெரும்பாலும் சமநிலையில இருந்துச்சு. ஆனா ஐரோப்பியர்கள் வந்ததுக்கு அப்புறம் நிலைமை தலைகீழா மாறிடுச்சு. போர்ச்சுகீசியர்கள் அப்புறம் டச்சுக்காரங்கன்னு தூத்துக்குடி, நாகப்பட்டினம் மாதிரி முக்கியமான துறைமுகங்களை புடிச்சுக்கிட்டாங்க. வியாபாரம்ங்கிறது காலனி ஆதிக்கமா சண்டையா மாற ஆரம்பிச்சுது.
இருபத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சு இது வெறும் ஒரு நம்பர் இல்ல, இது ஒரு பெரிய சோகத்தோட அடையாளம். ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சுக்குள்ள டச்சுக்காரங்க நம்ம பகுதியிலிருந்து அடிமைகளா கொண்டு போன ஆண்கள், பெண்கள், குழந்தைகளோட எண்ணிக்கை இது. வியாபாரங்கிற பேர்ல நடந்த ஒரு பெரிய அநீதிக்கு இந்த எண் தான் சாட்சி.
இவ்ளோ வரலாற்று மாற்றங்களுக்கு பிறகும் ஒண்ணு மட்டும் மாறல, தமிழகத்தோட உலகளாவிய தொடர்பு. அது இன்னைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. சரி, இந்த நீண்ட பயணத்துல இருந்து நாம என்ன கத்துக்கிறோம்?
இங்கதான் நாம ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டோட வரலாற்ற அதோட உலகத் தொடர்புகள்ல இருந்து பிரிச்சே பார்க்க முடியாது. வியாபாரம், கலாச்சாரம், மொழி, சண்டைன்னு எல்லாம் கலந்த ஒரு உலகளாவிய கதை தான் நம்மளோட வரலாறு. கடைசியா ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தோட கைகோர்த்த அந்த மரபு, அதோட தொடர்ச்சி இன்னைக்கும் நம்ம சாப்பாட்ல, நம்ம பேசுற மொழியில, நம்மளோட எண்ணங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.